நீ நினைக்கும் காரியம் நிறைவேறும் நாள் இன்றாக கூட இருக்கலாம் குழந்தையே. அப்பாவை நிராகரித்து விடாதே. உன் பிரச்சனை அனைத்தும் தீரப்போகிறது. என்னை நினைத்தால் 7 நாட்களில் உனக்கு நன்மை ஏற்படும். ஒரு நல்ல செய்தி 7 நாட்களில் உன் இல்லம் தேடி வரும். உனது உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும் என் தங்கமே. ஏனென்றால் உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நல்ல எதிர்காலம் பெற்று நீ நன்றாக இருப்பாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு என் தங்கமே. முதன் முதலில் சாய்பாபாவின் ஒரு உருவப்படம் இன்றியமையாத ஒன்று. ஏனென்றால் பாபாவும் அவரது உருவப்படமும் வேறு வேறு அல்ல. பகவானின் ஒட்டுமொத்த பேராற்றல் உருவப்படத்திலும் அடங்கியுள்ளது. அது தவிர பாபாவின் மேல் இடையறாது தியானம் செய்ய வேண்டியதின் உயர்வை பற்றி சக்தி வாய்ந்த முறையில்.